Seeman கட்சி மேடையில, வாட்ஸ்அப் சேட்ல, போன் கால்லன்னு வாயை திறந்தாலே கூவத்தை விட கேவலமா, அசிங்க அசிங்கமா, ஆபாசமா தான் பேசுவாரு.
என் செல்போன் எடுத்து பாரு.
இது வரைக்கும் seeman கட்சிக்காரங்களோட போன்ல பேசின ஆடியோன்னு ஆயிரக்கணக்கில் ஆடியோக்கள் இணையத்துல லீக் ஆயிருக்கு. அதுல எதை கேட்டாலும் மயிறு இப்படி சாக்கடை மாதிரி கெட்ட வார்த்தை தான் இருக்கு. தப்பி தவறி ஒண்ணுல கூட நல்ல வார்த்தையா யாரையாச்சும் பாராட்டி பெருமைப்படுத்தி ஒரு ஆடியோ இல்ல.
ஆமா, நீ இப்ப என்ன செய்யணும்ன்ற, நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர? நாயக்கரை பத்தி மயிரை பத்தின்ற உனக்கு எவ்வளவு வலிக்குது பத்தியா?
அம்மா வலிக்கதான் செய்யும்.
வைடா வைடா.
நீங்க வந்து எப்பவுமே வந்து இந்துஸுக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
வைடா.
seeman 14 வருஷத்துக்கு முன்னாடி தேச பாதுகாப்பு சட்டத்துல கைதாகி ஃபேமஸ் ஆனதும் இதே மாதிரியான வன்முறை பேச்சுக்காக தான். மேடைகள்ல ஏறி சரளமா சிங்கள பெண்களை கற்பழிப்பேன், பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குவேன்னு ஆபாசமா பேசுவாரு.
பிரபாகரன் இருந்த இடத்தில் seeman இருந்திருந்தால் ஒரு சிங்களவன் உயிரோட இருந்திருக்க மாட்டான். அதே மாதிரி உன் அக்கா தங்கச்சி மாதிரி இருப்பேன். 1க்கு 100 உன் அக்கா தங்கச்சி அதே மாதிரி கற்பழிப்பேன்.
Vijayalaxmiன்னு ஒரு நடிகைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி பல முறை அந்த நடிகைய பாலியல் தேவைகளுக்காக பயன்படுத்தியிருக்காரு. தேவை முடிஞ்ச உடனே அந்த பொண்ணை கழட்டி விட்டுட்டு வேற பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணிக்க அந்த நடிகை இப்ப நியாயம் கேட்டு தற்கொலை வரைக்கும் போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நீ ஒரு பெண்ணை இவ்வளோ கேவலமாக, நான் ஒரு மனைவி, நான் வந்து அவரோட யார் கூடயும் அவரோட கட்சியோட இதெல்லாம் கிடையாது, என்னையவே அவர் இவ்வளோ கேவலமாக சொல்கிறாருன்னா அப்போ நீங்கள் கட்சியில் வந்து நாங்கள் 50-50 கொடுக்குறோம், பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறோன்னு நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒரு தலைவனோட வரலாறு இப்படி நாற்றம் எடுத்து இருக்கும்போது தொண்டர்கள் வரலாறு எப்படி இருக்கும்? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு ஆள் போலியா NCC ஆசிரியர்னு சர்டிபிகேட் ரெடி பண்ணி ஒரு தனியார் பள்ளியின் உதவியோட போலி NCC முகாம மாணவிகளுக்கு நடத்திருக்காரு. அதுல கலந்துகிட்ட 8வது படிக்கும் 13 வயது மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து இப்ப கைதாகி சிறையில இருக்கான். சீமானோட பேச்சுக்கள், செயல்கள் இப்படியான தொண்டர்களை தான் சமுதாயத்துல உருவாக்கும். போலியா நடத்தின அந்த பயிற்சி முகாம் 5 நாள் அங்க நடந்திருக்கு. இப்ப புகார் கொடுத்த குழந்தை மாதிரி இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. பல மாணவிகளை போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டியிருக்கான்னு புகார் பெறப்பட்டிருக்கு. எவ்வளவு ஆபத்தான அசிங்கமான சம்பவம் இது. பாஜகவை சேர்ந்த ராகவன் கட்சி பெண்களை கட்டாயப்படுத்தி வீடியோ கால் மூலமா பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபடும் போதும் seeman என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்துல நடக்காததையா ராகவன் செஞ்சுட்டாரு, அந்த வீடியோவை வெளியிட்டவரை தான் கைது செய்யணும்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணாரு. கொல்கத்தா மருத்துவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இறந்ததுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாரு seeman.
கொல்கத்தாவில் மருத்துவ தங்கை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர்.
பாலியல் துன்புறுத்தலுக்கு நீதி கேட்கறதுக்கு இவருக்கும் இவர் கட்சிக்கும் என்ன தகுதி இருக்கு? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இவங்க எப்பவாவது எங்கேயாவது மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அதுக்காக கைதாகி சிறைக்கு போயிருக்காங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்காது. பாலியல் குற்றச்சாட்டுல அதிகாரிகள் தலைவர்களை மிரட்டல் விடுத்து ஆபாச வார்த்தையில திட்டி இப்படிதான் எப்போதும் கைதாகிருக்காங்க. சீமானை பத்தி நாம போட்ட எல்லா வீடியோலையும் போய் பாருங்க. பூரா அம்மா, அக்கா, மனைவி, குழந்தைகள்னு கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல ஜோம்பி தம்பிகள் திட்டி வச்சிருப்பாங்க. ஒரு ஜோம்பி தம்பியோட பேசுறது இணையத்துல எப்படி இருக்கும்னா, எதுக்குப்பா திராவிடத்தால வீழ்ந்தோம்னு சொல்றீங்கன்னு கேட்டா ஏன் எப்படி வீழ்ந்தோம்னு பதில் சொல்லணும். ஆனா ஜோம்பி தம்பிகள் டேய் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. சீமான் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன திட்டங்கள் செய்வாரு சொல்லுங்கப்பான்னு கேட்டா உங்க அம்மாவை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஈழம் அமைப்பதே லட்சியம்னாரு உங்க அண்ணன். இப்ப அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறாரேன்னு கேட்டா மறுபடி பீப் பீப் தான். எவ்வளவு அபாயமான ஒரு கூட்டத்தை சீமான் உருவாக்கி வச்சிருக்காரு. இவனுங்க இணையம், யூடியூப் வீடியோக்கள்ல ஆபாசமா பேசுறதுல இருந்து இப்ப அப்கிரேட் ஆகி பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபடுறது, அதிகாரிகளை கொச்சையா திட்டுறது, மிரட்டுறதுன்னு இப்ப வளர்ந்து நிக்கிறாங்க. திருச்சி, புதுக்கோட்டை எஸ்பிக்களை கெட்ட வார்த்தையில திட்டி மிரட்டி இருக்கானுங்க. அந்த கேஸ்ல கிட்டத்தட்ட 16 ஜோம்பிகள் கைதாகி இப்ப சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அண்ணன் நைஸா கலந்துகிட்டாரு. எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப அந்த 16 பேரோட குடும்பம் என்ன செய்யும்? 13 வயது மாணவிய பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கிட்டு கோவை மருத்துவமனையில போய் உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் ஆயிருக்கான். அவனை நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் திரள்நிதி வசூல் பண்ணி கொடுத்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. சீமானோட எல்லா கூட்டத்தையும் பார்த்தா 5000, அதிகபட்சம் 10,000 பேர் இருப்பாங்க. அந்த கூட்டத்தை கூட்டி மேடை போட்டு லைட்டு கட்டி கூட்டம் நடத்த நாம் தமிழர் தொண்டர்கள் நாயா உழைக்கிறாங்க. ஆனா அப்படி வேலை பார்க்கறவங்களுக்கு தேர்தலில் சீட் கொடுக்க மாட்டாரு சீமான். தேர்தலுக்கு மட்டும் வேட்பாளர்களை வாடகைக்கு பிடிச்சு அவங்க கிட்ட லம்பா திரள் நிதி வசூல் பண்ணி அவங்க டெபாசிட்டை மேடைகள்ல ஏறி ஆபாசமா பேசி இவரே காலி பண்ணுவாரு. இந்த லட்சணத்துல இவர் கூட்டத்துக்கு பேச போனா இவர் சொல்ற ஹோட்டல்ல இவர் சொல்ற சூட் ரூமை தான் அவங்க புக் பண்ணணும். அதுலயும் ஜிம் கட்டாயம் வேணுமா. ஊரா வீட்டு பணத்துல தின்னு கொளுத்துட்டு மறுபடியும் அவங்க பணத்திலேயே ஜிம் போய் குறைக்கிறது. மக்களுக்கான தலைவன்னு ஓசி குடி குடிச்சு குடிகாரனா இருக்கிறதே தப்பு. இதுல இவர் குடிச்சிட்டு தான் பொதுக்கூட்டத்துக்கும் பிரஸ் மீட்டுக்கும் வருவாரு.
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு இப்ப என்னிடத்துல ஒன்னும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
எடுத்ததெல்லாம் போடுங்க.
இப்படியான குடிகார தலைவன் இருக்கும் கட்சியில பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? தன் கட்சியை சேர்ந்த மகளிர் அணி தலைவிய நிற போதையில பிசுறுன்னு திட்டுவா. அப்படி ஏன் திட்டுனீங்கன்னு கேட்டா பிசுறுன்னு சொல்வேன் மசுறுன்னு சொல்வேன், உனக்கு என்னன்னு கேக்குறது.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா. அது.
பெண்களை ஆபாசமா அருவருப்பா பேசுற தலைவன் உலகத்திலேயே seeman மாதிரி யாரும் இருக்க முடியாது. ஒரு பக்கம் பெண்களுக்கு தேர்தல்கள்ல 50% இடஒதுக்கீடுன்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு, இன்னொரு பக்கம் மகளிர் அணி தலைவிய அது ஒரு பிசுறு, சீக்கிரம் ஒழிச்சு கட்டணும்னு பேசுவாரு. பிசுறு மசுறுன்னு அண்ணனால புகழப்பட்ட அந்த அம்மா எங்க மேடை ஏறினாலும் தமிழ்நாட்டு பெண்களை மானம் இல்லையா மரியாதை இல்லையான்னு கேட்கும். இப்ப அண்ணன் மசுறு பிசுறுன்னு சொல்லி மாச கணக்கிலாச்சு, ஒரு கண்டனம் கிடையாது. அப்ப மானமும் மரியாதையும் இல்லாதவங்க யாரு? மக்களுக்காக போராடணும், எங்க கட்சியால இந்த நல்லது மக்களுக்கு நடந்துச்சு, அரசை வலியுறுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்றதுக்கு நாம் தமிழர் ஜோம்பிகளுக்கு என்ன இருக்கு? சீமான ஒரு தலைவர்னும் அவர் கட்சியை சேர்ந்தவங்கள தொண்டர்கள்னும் சொல்லி மறுபடியும் மறுபடியும் பேசுறது தமிழ்நாட்டு அரசியலுக்கே அவமானம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.